அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிரும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். அம்மன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஆர் ஸ்ரீரங்கராஜன். இப்ப நம்ம பார்க்க போற பலன் ஆனி மாதத்துடைய பலன் பார்க்க போகிறோம். ஆனி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதங்களில் மூன்றாவது மாதம். உபயராசி, ராசிகளில் உபயராசி, பஞ்சபூத தத்துவங்களில் காற்று ராசியில் சூரிய பகவான் பிரவேசிக்க போகிறார். அப்ப காற்று அதிகமாக அடிப்பதற்கும் அக்னி பிரவேசங்கள் வெயில் வேகமாக இருப்பதற்கும் ரெண்டுக்குமே வாய்ப்பு உள்ள இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிகளுக்கு இந்த மற்ற கிரகங்கள் என்னென்ன மாதிரியான செயல்கள் செய்ய போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த மாசத்துல ஏதேனும் விசேஷங்கள் இருக்குதா அப்படின்னு பார்த்தா எந்த ஒரு வாஸ்து நாள் கிடையாது. வாஸ்து நாள் இல்லாத ஒரு வளமான மாதம். வாஸ்து நாள் இல்லாம எப்படியா வளமாகும் அப்படின்னா ஏற்கனவே வைகாசியில வாஸ் மனை போட்டவங்க நல்லபடியா வீடு கட்டிக்கலாம். அதனால வாஸ்து இந்த மாதத்திற்கு கிடையாது. அதனால மனை சார்ந்த எந்த ஒரு வேலை விஷயங்களும் புதிதாக துவங்குவதற்கு இந்த மாதம் சுபம் இல்லை. இந்த மாதத்தில் வாக்கிய பஞ்சாங்கப்படி சுக்கிர பகவான் மேச ராசியிலும், புதன் பகவான் சூரியன் குரு மிதுன ராசியிலும், செவ்வாய் கேது சிம்ம ராசியிலும், சனி ராகு கும்ப ராசியிலும் கால சர்ப தோஷமாக பயணிக்கின்ற இந்த மாதத்தில் ஆனி மாதம் பதிமூன்றாம் தேதி சிதம்பரம் நடராஜருக்கு ஆனி திருமஞ்சன விழாவும், ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காரைக்கால் அம்மையாருக்கு மாங்கனி திருவிழாவும் நடக்கக்கூடிய ஒரு உலக பிரசித்தி பெற்ற விசேஷங்கள் நடக்கக்கூடிய இந்த மாதத்தில் வளர்பிறை முகூர்த்த நாட்களாக ஆனி பதிமூன்று, ஆனி பதினெட்டு, ஆனி இருபத்தி மூன்று இந்த மூன்று வளர்பிறை முகூர்த்தங்களும், ஆனி இரண்டு, ஆனி இருபத்தி ஒன்பது, ஆனி முப்பது, ஆனி முப்பத்தி ரெண்டு என்ற நான்கு தேய்பிறை முகூர்த்தங்களும் உள்ள இந்த சுபமான மாதத்தில் உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறதை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்மராசி நேயர்களே வணக்கம். சிம்மம் அப்படின்னாலே ஒரு கௌரவமான கெத்தான ஒரு என்ன சொல்றது கர்வமான ராசி சிம்ம ராசி. ஆனா உங்க கர்வத்தை எல்லாமே கடந்த ரெண்டரை ஆண்டு சனி சனி பகவான் ஒரு ஆட்டு ஆட்டி பார்த்திருப்பார். ஏன்டா நம்ம இப்படி கர்வமா இருந்தோம்னு நினைக்கிற மாதிரியே நம்முடைய கர்வமும் நம்முடைய தன்னம்பிக்கையுமே நமக்கு சில சமயம் எதிர்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கும். ஆனா அந்த சிம்ம ராசிக்காரங்க என்ன வந்தாலும் தன்னை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். தன்னுடைய பாதை இதுதான், தன்னுடைய லட்சியம் இதுதான், நான் இதை நோக்கியே தான் வெற்றி அடைவேன் என்று விடாபிடியாக இருக்கக்கூடிய ராசி வந்து இந்த சிம்ம ராசி. காரணம், இந்த சிம்ம ராசியின் அதிபதி சூரியன். சூரியன் ஒருவரே, இந்த உலகத்திற்கெல்லாம் ஒளி தரக்கூடியவன் ஒருவனே. அவரையே உங்களுடைய ராசிநாதனாக வச்சிருக்கிறவங்க எல்லாத்துலயுமே நேர்மறையான எண்ணங்கள், நேர்மறையான சிந்தனைகள், நேர்படையான பேச்சு, நான் இதுதான் நினைக்கிறேன், என்னுடைய ஐடியா இதுதான், என்னுடைய முடிவு இதுதான் அப்படிங்கிறத எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பட்டவர்த்தனமாக முகத்திற்கு முகம் சொல்லக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் மிக்க ராசி இந்த சிம்ம ராசி. இதுவால் சில சமயம் லாபங்களையும் இதனால் சில சமயம் இழப்புகளையும் சந்தித்த ராசி இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இந்த ஒரு மாதம் அல்ல, இந்த ஒன்றரை ஆண்டுமே கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது நல்லது. ஏனென்றால் உங்க ராசியில் கேது பகவான் இன்னும் ஒன்றரை ஆண்டுகள் பயணம் செய்ய போகிறார். குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபர் மாதம் வரையுமே உங்களுடைய ராசியில் தான் கேது இருக்க போகிறார். இந்த ராசியில் கேது இருக்கும் பொழுது இனம் புரியாத குழப்பங்களை தரும். இந்த இனம் புரியாத குழப்பங்களை நீங்கள் சரி செய்து கொள்ள தியானம், மனதை ஒருநிலைப்படுத்துதல், ஒரே சிந்தனையுடன் இருத்தல், தான் கொண்ட இலக்கை முடிக்கும் வரை அது உங்களுடைய இயல்பான குணம்தான் இருந்தாலும் அதில் வைராகியமாக நீங்கள் பயணம் செய்தால் மட்டுமே உங்கள் இலக்குகளை நீங்கள் வந்து அடைய முடியும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிக சிறந்தது, மிக நல்லது. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி புதன் பகவான் முதல் ஒரு வாரம் எட்டாம் தேதி வரை பதினொன்றாம் இடத்தில் லாபஸ்தானத்திலும் அடுத்த இருபத்தி ரெண்டு நாட்கள் விரயஸ்தானத்திலும் இருக்க போகிறார். உங்கள் வார்த்தைகளாலேயே நீங்கள் சில இழப்புகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்துங்கள். வார்த்தையால் உச்சரிப்பை மிகச் சரியாக இடத்திற்கு தகுந்தாற்போல் பேசினால் இந்த ஒரு மாதத்தை மிகச் சிறப்பாக நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அடுத்து மூன்று குடையவன் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு வரப்போகிறார். சகோதரர் வழிகளால் லாப நன்மைகள் அடைவீர்கள். ஆனி மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே சகோதரரால் மிகப்பெரிய லாப நன்மைகள் எப்போதும் நடக்காது. இந்த ஒரு மாத காலத்தில் அந்த கடைசி பதினைந்து நாட்களில் லாப நன்மைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சகோதரிடமிருந்து ஒரு சொத்து பெறுவதற்கோ, சகோதரரிடமிருந்து ஒரு பொருளை இரவலாகவோ அல்லது உதவியாகவோ பெற்று திரும்ப தரக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு விஷயங்களை வந்து உருவாக்கி தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதி செவ்வாய் உங்கள் ராசியிலேயே இருக்கிறார். தாய் உங்கள் மீது பற்றோடு இருப்பார். தாய் பாசம் உங்களுக்கு மிகுதியாக இருக்கும். தாய் வழி சொத்துக்களால் உங்களுக்கு லாப நன்மைகள் ஏற்படும். வாகன சேர்க்கை ஏற்படும். ஆடு மாடு கட்டுத்தர ஜீவராசிகளாக இருந்தால் மிக குறைந்த அளவு வைத்துக் கொள்வது நல்லது. வாகனங்கள், உயிரற்ற வாகனங்கள், அது இரு சக்கர வாகனமாக இருக்கட்டும், நான்கு சக்கர வாகனங்களாக இருக்கட்டும், வாகனங்களுடைய சேர்க்கை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிகச் சிறப்பாக இருக்குது. ரொம்ப நாளாக வாகனம் வாங்கணும் அப்படின்னு காத்து ஏங்கி கொண்டிருந்தவர்கள் இந்த மாதத்தில் வாங்கி கொள்ளலாம். இது உங்களுக்கு நன்மையான செய்யக்கூடிய மாதங்களாக இருக்கும். அடுத்து உங்களை ஐந்தாம் அதிபதி குரு பகவான் பதினொன்றில் அஞ்சு பூர்வீக சொத்தில் லாபம் கிடைக்கும். நீண்ட நாள் பகையாக பேசாமல் இருந்த உறவினர்கள் உங்களை தேடி வந்து இந்த மாதத்தில் பேசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் என்ன, இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு உறவுகள் மேம்படும். வெகு தூரத்தில் இருந்த நண்பர்கள், தொடர்பற்று இருந்த நண்பர்கள் யாரோ ஒருவர் மூலமாக உங்கள் தொலைபேசி எண்ணை பெற்று உங்களுடன் தொடர்பு கொண்டு நலம் விசாரித்து உறவை மேன் மேன்மைப்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கும். அதுபோல் நீங்களும் வெகு தூரத்தில் இருந்து நீண்ட நாட்களாக பார்க்காமல் இருந்த ஒரு நண்பரோடு மீண்டும் தொடர்பு ஏற்படுத்தி நல்ல செயல், நல்ல விஷயங்களை நட்பு மூலமாக லாப நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாம் அதிபதி அப்படிங்கிறது குலதெய்வத்தையும் குறிக்கும். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடுகளை மேன்மையான செயல் விஷயங்களை வந்து செய்யும் அப்படின்னு.
அடுத்து ஆறு, உங்களுடைய ஆறாம் அதிபதி சனி பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். மனைவியின் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஆறாம் அதிபதி ஏழில் இருந்தால் மனைவிக்கு நோய் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மனைவிக்கு கால் கால் நரம்பு சம்பந்தமான தொந்தரவு தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். மனைவிக்கு காலில் வலிக்குது அப்படின்னு சொன்னா சின்னதா இருக்கும் பொழுதே மனைவியின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். அடுத்து ஏழு, ஏழாம் இடத்தில் சனி ராகு. ஏழாம் இடத்தை குருவினுடைய பார்வை. ஏழை குரு பார்க்கிறதால் திருமண உறவு மேன்மை அடையும். திருமணம் வேண்டும் என்று காத்திருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு திருமண பந்தங்கள் பேசி முடிப்பதற்கான நல்ல வாய்ப்புகளை இந்த ஆனி மாதத்தில் ஏற்படுத்தும். ஆனி மாதம் ஆவணி மாதம் திருமணம் செய்வதற்கு இந்த ஆனி மாதத்தில் அடிகோளுதல் விஷயங்களை மிகச் சிறப்பாக செமையாக உங்களுக்கு செய்ய போகிறார் இந்த குரு பகவான். சனி ராகு ஏழில் இருப்பதால் உறவுக்குள் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. உறவை தாண்டி வெளியே புதிய உறவு, அடுத்த உறவு, அந்நிய உறவுகள் மூலமாக திருமணம் நடக்கும். ஏற்கனவே திருமணம் நடந்து பிரிவு ஆகிவிட்டதுங்க. இந்த கண்டச்சனி அட்டமச்சனியின் காலத்தில் பிரிவானது. திரும்ப எனக்கு மறுமணம் செய்து கொள்ள வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு காத்திருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருக்கும் மறுமண உறவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை மிகச்சிறப்பாக செய்ய போகிறார் இந்த சனி ராகு குருவினுடைய பார்வை கொண்ட இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு. அடுத்து எட்டு, எட்டாம் அதிபதி குரு பகவான் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். எட்டு குடையின் பதினொன்றாம் வழக்கு மூலமாக வெற்றி. உடம்பில் இருக்கக்கூடிய நோய் நொடி தொந்தரவு தொல்லைகள் நீங்கி மிகச் சிறப்பான ஆரோக்கியமான உடல்வாக ஏற்படுத்துவார். அடுத்து உங்கள் ராசிக்கு ஒன்பது, ஒன்பதில் சுக்கிர பகவான். இந்த ஒரு மாதம் காலத்தில் முதல் பதினைந்து நாட்கள் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். அடுத்த மாதம் அடுத்த பதினைந்து நாட்கள் பத்தாம் இடத்தில் இருக்க போகிறார். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் உங்களுடைய ராசியிலேயே இருக்க போகிறார். ஒன்பது குடையவன் செவ்வாய் உங்கள் ராசியிலே தான் உங்கள் தந்தையை மிக அருகிலிருந்தே கவனித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தந்தையின் அன்பு அரவணைப்பு அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். பெரும்பாலும் இந்த சிம்ம ராசிக்காரருக்கு தந்தையினுடைய அரவணைப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. தந்தையுடன் எப்போதுமே கருத்து முரண்பாடே இருக்கக்கூடிய வாய்ப்புகளை தான் தரும். ஆனால் இந்த ஒரு மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசியிலே ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் இருப்பதால் தந்தையின் அனுசரணை, தந்தையின் சொத்து மூலமாக நன்மை, தந்தை வழி உறவுகளால் மேன்மை அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கண்டகச்சனி நடக்கிறது. வாக்கிய பஞ்சாங்கப்படி கவனம் கட்டாயம் தேவை. இந்த குரு மட்டுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். குருவின் கை கொண்டு வாழ்க்கையில் மேன்மை அடைவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி புதன் பகவான் பதினொன்றிலே முதல் வாரம் இருந்து அடுத்த வாரம் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்க போகிறார். பதினொன்று குடைவன் பனிரெண்டில் வருவது முன்பு வந்து கொண்டிருந்த வருமானத்தில் சிறு குறைவு சிறு தொய்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பன்னெண்டாம் அதிபதி சந்திரனே உங்களுடைய ராசி ராசியிலே வந்து இருக்கிறார். அப்போது மனச்சலனம் அதிகமாக ஏற்படும். சளி நீர் சம்பந்தமான தொந்தரவு தொல்லைகள் உடவி உடம்பில் அப்பப்போது ஏற்படுத்த வாய்ப்புகள் உண்டு. சளி சம்பந்தமான தொந்தரவு தொல்லை வராத அளவுக்கு உங்கள் உடம்பை பார்த்துக் கொள்வது உங்களுக்கு நன்மை செய்யும். சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் மகம் கேதுவுடைய நட்சத்திரம். கேதுவே உங்களுடைய ராசியில் சஞ்சாரம் செய்வதால் உங்கள் மனதுக்குள் இருந்த குழப்பங்கள் கவலைகள் நீங்கி மிகச் சிறப்பான வாழ்க்கை விஷயங்களை அடைவீர்கள்.
அடுத்து பூரம். பூரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். உங்களுடைய நட்சத்திராதிபதி முதல் பதினைந்து நாட்களுக்கு பிறகு ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி ஆட்சி பெறப் போகிறார். உங்களுடைய ராசி உங்களுடைய நட்சத்திராதிபதி ஆட்சி பலத்தில் இருக்கும் பொழுது மனம் தன்னம்பிக்கை அடையும். திருமண உறவு, திருமண பந்தத்தை மிகச் சிறப்பாக ஏற்படுத்தி தரும். அடுத்து உத்திரம். உத்திர நட்சத்திரம், நட்சத்திராதிபதி சூரியன். சூரியன் பதினொன்றாம் இடத்திலே இருக்கிறார். தந்தை வழியால் லாபம் ஏற்படும். அரசாங்க வேலை தேடி காத்திருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு அரசு வேலை வெகு சிறப்பாக அமையும், வெகு விரைவாக அமையும். உங்களுடைய ராசிநாதன் சூரியன் குரு புதனோடு சேர்ந்திருக்கிறார். இது சிவன் குரு சிவராஜ யோகம் என்று நம்முடைய ஜோதிட முன்னோர்களால் அழைக்கப்படக்கூடிய இந்த உங்களுடைய ராசிநாதன் சுபரோடும் நண்பரோடும் சேர்ந்திருக்கக்கூடியதால் உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரங்கள் தேவையில்லை. உங்களுக்கு கண்டகச்சனி நடக்கிறது. அதனால் ஆஞ்சநேயரை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு சனிக்கிழமை நாளில் வழிபாடு செய்வது நல்லது. காலபைரவரை வழிபாடு செய்வது, தேய்பிறை அஷ்டமி நாளில் காலபைரவரை வழிபாடு செய்வது மிகச் சிறப்பான ராஜயோக பலனை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். பைரவரை வழிபாடு பண்ணுங்கள், வாழ்க்கையில் மேன்மை அடைவீர்கள். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துகிறேன்.